மா அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாணிக்கவாசக பெருமான் தில்லையில் இறைவனை தரிசித்து தான் பெற்ற மகிழ்ச்சியை கண்டபத்து என்ற பதிகத்தில் பாடுகின்றார். எல்லா இடங்களிலும் நாயினும் கீழான கடைப்பட்ட அடியேன் என்று தன்னை தாழ்த்தி கொண்டுதான் பணிகின்றார். என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து என்னை ஆட்கொண்டு சிவமயமாக்கிய இறைவனே என்று இறைவனை தரிசித்த ஆனந்தத்தில் கூத்தாடுகின்றார். ஐம்புலன்கள் சென்ற வழியில் சென்று அறியாமையால் போக்கிடமின்றி அலைந்து நரகத்தில் விழுந்து துயரடைய இருந்த என்னை சிவமயமாக்கியவனே இறைவா, உன் வடிவம் இன்னதென்று நான் அறியும் முன்னால் என்னை ஆட்கொண்டு என்னை திருத்தியவன் நீ. உன் பேரருளால் என்னை ஆட்கொண்டவனே, உன்னுடைய பாதங்களை நாயினும் கீழான நான் தில்லை திருச்சபையில் கண்டேனே. உன்னுடைய அருளை அறியாத நாயினும் கீழானவன் நான். இறைவா, உன் அருளால் நோய் முதிர்ச்சி பந்தங்கள் என்ற தொடர்பை அறுத்தேன். நினைவுகளால் மனம் போன போக்கில் திரிந்து அறிவில்லாமல் அதனால் வரப்போகும் துன்பங்களையும் அறியாமல் இருந்த என்னை உன் அருளால் ஆட்கொண்டாய். உன்னை அடைகின்ற வழியை சிறிதும் அறியாத நாயினும் கீழான எனக்கு அருள் தந்தாய். என் வினைகளை ஒழித்தாய். எனக்கு அன்பு வழங்கிய உன்னை வேதங்கள் ஒலிக்கும் தில்லை திருச்சபையில் கண்டேனே என்று பின்வருமாறு பாடுகின்றார். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரகில் வீழ்வீர்க்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கியனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை எனைப் பெரிதும் ஆட்கொண்டென் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. உருத்தெரியா காலத்தே உள்புகுந்தென் உளமன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள்தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண என்றன் பசுபாசமறுத்தானே எல்லோரும் இறைஞ்சிதில்லை அம்பலத்தே கண்டேனே. சாதிகுலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடமாறும் ஆதமிழி நாயேனை அல்லல் அறுத்தாட்கொண்டு பேதை குணம் பிறருருவம் யான் எனதென் உரை மாய்த்து கோதில் அமுதானானை குலாவுதில்லை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணிமோ பென்றிவை இரண்டும் உறவினிடம் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலே செறிபொழில் சூழ் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையனே கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. இறைவன் நம் ஐம்பூதங்களின் வடிவானவன், மனதால் அறியப்படுபவன், எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருப்பவன், மரகதத்தின் ஒளி போன்றவன். அவன் அறிவு நூல்களால் வணங்கப்படும் பேறு பெற்றவன். திருச்சிற்றம்பலம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.